அன்பான சகோதர சகோதரிகளே, நவம்பர் 26, 2025 திருச்சபை புனித பெர்க்மான்ஸ் அருளப்பர் இயேசு சபை புனித துறவியனுடைய விழாவை கொண்டாடுகிறது. இவர் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இளைஞர்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இளைஞர்கள் இன்றைய காலத்தில் ஆன்மீகத்தில் முழுமையாக அவர்கள் ஆர்வம் கொண்டு இருக்க வேண்டும் என்று ஆண்டவரும் விரும்புகிறார், திருச்சபையும் விரும்புகிறது, மக்களும் விரும்புகிறார்கள். ஆனால் இளைஞர்கள் திருச்சபைக்கு உள்ளே அவர்கள் பணியை முழுமையாக ஈடுபட்டு செய்வதற்கு அவர்களால் இயலவில்லை என்றுதான் கூற முடியும். ஏனென்றால் இளைஞர்களுக்கு பல்வேறு வகையில் பல்வேறு நிலைகளில் அவர்கள் பல்வேறு கவர்ச்சிகளால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கவர்ச்சிகள் அவர்களை ஆன்மீகத்திலிருந்து அவர்களை எடுத்து உலக காரியங்களில் அவர்களை ஈடுபட வைக்கிறது. இன்றைய பார்க்கிறோம் மீடியா, இன்று அவர்கள் கையில் இருக்கிற அந்த செல்போன், இன்று அவர்கள் பார்க்கிற வெளியில் பார்க்கிற காட்சிகள், இவைகளெல்லாம் மேலும் மேலும் அவர்களுக்கு வாழ்க்கையில பொருளில் வளர வேண்டும், புகழில் வளர வேண்டும், இன்னும் அவர்கள் அழகில் வளர வேண்டும், திறமைகளில் வளர வேண்டும் என்ற ஒரு தாகத்தை கொடுக்கிறது. அதையும் தாண்டி அவர்கள் ஆன்மீகத்தில் வளர்வது அவர்களுக்கு வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. ஆகவேதான் இளைஞர்கள் என்று சொன்னால் இவர்கள் ஆலயத்திற்கு வெளியே தான் இருக்கிறார்கள் என்று பலரும் கூட அவர்களை கண்டனம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் கண்டனத்துக்கு உரியவர்கள் அல்ல. அவர்களுக்கு இந்த திருச்சபையிலிருந்து வாய்ப்புகள் மட்டுமல்ல, அவர்களுக்கு திருச்சபையில் உள்ளே கொண்டு வந்து திருச்சபைக்கு உள்ளே இருந்து இந்த திருச்சபையில் அவர்கள் முழுமையாக ஈடுபட்டு திருச்சபையில் சமத்துவ திருச்சபையும் சகோதரத்துவத்தையும் நீதியையும் சமாதானத்தையும் அன்பின் வளர்க்கக்கூடிய வீரர்களாக அவர்களை வாழ வைக்க முடியும். அதற்கு புனித பெர்க்மான்ஸ் அருளப்பர் இயேசு சபை சார்ந்த துறவி மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இவர் பெல்ஜியம் நாட்டில் ட்ரஸ்ட் என்ற சிற்றூரில் இவர் பிறந்தவர். 17 வயதில் இயேசு சபையில் சேருகிறார். இவர் 17 வயதில் இயேசு சபையில் சேருகிற போது அவருக்கு இலக்கு ஒரு லட்சியம் கொண்டு வாழ்கிறார். இயேசுவை போலவே இந்த உலகில் இறையாட்சியை நான் படைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் ஒரு குருவானவராக மாற வேண்டும் என்று இவர் துறவியாக மாறுவதற்கு முன்பாக அவர் இலக்கை முதலில் அவர் கண் முன்னே நிறுத்துகிறார். ஆனால் பார்க்கிறோம், அவருடைய பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், உன்னை பெற்றெடுத்ததினாலே எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு நீர் ஆறுதலும், எங்களுக்கு உதவியாக நீர் இருக்க வேண்டும், வயது முதிர்ந்தவர்கள் என்றெல்லாம் அவரை தாங்களே அவரை பெற்ற பிள்ளையை வைத்துக் கொள்ள அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் இவர் கூறுகிறார், ஆண்டவர் இயேசு ஒரே பிள்ளையாக இருந்தாலும் உலக மீட்புக்காக தன்னையே அவர் முழுமையாக அர்ப்பணித்து அவர் ஈடுபட்டதை போல நானும் இயேசுவை போல உலக மீட்புக்காக, உலக மக்களின் விடுதலைக்காக ஈடுபட வேண்டும் என்று சிறு வயதிலேயே அவர் குரு மாணவராக மாறுகிறார். குருத்துவ கல்லூரியில் படிக்கிறார். குருத்துவ கல்லூரியில் படிக்கிற போது அடிக்கடி அவர் சொல்லுவது என்ன என்று சொன்னால், இளைஞராக இருக்கும் போதே நான் புனிதனாக மாற வேண்டும், இது சரியான எனக்கு அளித்த மீட்பு என்று புனித வாழ்க்கையை அவர் மேற்கொள்ளுகிறார். அந்த சமயத்தில் அவர் மேற்கொள்ளுகிற போது பல சோதனைகள் வருகிறது. அவர் குருத்துவ வாழ்வை விட்டு அவர் மீண்டும் உலக வாழ்க்கைக்கு திரும்பி விடலாமா, ஒரு பணி செய்து வாழ்க்கையை வேறு விதமாக அமைத்துக் கொள்ளலாமா என்ற பலவிதமான கவர்ச்சிகள், சோதனைகள் வருகிற போது ஆண்டவர் அவருக்கு காட்சி அளிக்கிறார். ஆண்டவர் அவருக்கு உள்ளத்தில் பேசுகிறார். அதாவது, நான் உனக்காக பிறந்தேன், உனக்காக நான் சிலுவை சுமந்தேன், உனக்காக நான் பாடுகள் பட்டேன், சிலுவையில் அறையப்பட்டேன். ஆகவே துன்பங்களையெல்லாம் உனக்காக, உன் மீட்புக்காக நான் ஏற்றுக்கொண்டேன். எனக்காக, என் மக்களுக்காக, என் மக்களினுடைய நிறைவாழ்வுக்காக நீ என்னுடைய சீடனாக வரமாட்டாயா என்று கூப்பிடுகிறார். அந்த குரலை கேட்டவர் தொடர்ந்து வாழ்க்கையில் ஈடுபட்டு புனிதமாகவே வாழ்கிறார். அவர் குருத்துவ மாணவராக இருந்தபோதே அவர் நோயினால் பீடிக்கப்பட்டு இறந்து விடுகிறார். ஆனால் அவருடைய இறக்கும் போது கூட சொல்லுவார், எனது லட்சியம் இயேசுவை போல உலக மீட்புக்காக, உலக மக்களின் விடுதலைக்காக, இறையாட்சி முழுமையாக வளர்ப்பதற்காக நான் ஆண்டவருடைய சீடனாகவே நான் இறக்கிறேன் என்று அவர் தன்னுடைய உயிரை ஆண்டவர் பாதங்களில் அவர் வைக்கிறார். ஆகவே அவர் இறுதி வார்த்தை சொன்னது இளைஞர்களுக்கு மிக அற்புதமான ஒரு போதனையாக கூட இருக்கும். என்னை போல உள்ள இளைஞர்களே, நீங்கள் உலக கவர்ச்சியில் ஈடுபட்டு உங்களையே இழக்காதீர்கள்.
உலக மீட்புக்காக இயேசுவின் வீரனாக, வீரமுள்ள இளைஞனாக, மக்களினுடைய முழுமையான மீட்புக்காக, ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமை வாழ்வுக்காக, ஏழைகளினுடைய நல்வாழ்வுக்காக, இறையாட்சி படைப்பதற்காக உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள் என்று இறுதி உரையை ஆற்றியது இளைஞர்களுக்கெல்லாம் மிக எடுத்துக்காட்டாக அமைந்தது. ஆகவே இன்றைய இளைஞர்கள் புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரை போல வாழ வேண்டும் என்று அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன்.